உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் இவ்வாரத்தின் ராசி பலன்களை பார்ப்போம். முதலில் இவ்வாரத்தின் கிரகநிலைகள். மிதுனத்தில் சுக்கிரன் குரு, கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் சனி வக்ரம் மற்றும் ராகு. முதலில் மேசம். வீரிய உத்தியோகஸ்தானத்தில் தன குடும்பாதிபதி சுக்கிரன் இருக்கிறார். அவருடைய பார்வை பாக்கியஸ்தானத்தில் பாக்கியஸ்தானத்தை தொடர்பு கொள்வதால் தனபாக்கியங்கள், அதாவது பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். அதே இடத்தை குருவும் சேர்ந்து பார்ப்பதால் நிச்சயம் பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். பதினொன்றில் சனி ராகு இணைந்திருப்பது தொழில் முன்னேற்றத்தை காட்டுகிறது. குடும்பத்தில் சந்தோஷமும் அமைதியும் இருக்கும். திருமணமான பெண்கள் கருத்தரிப்பதற்கு சாதகமான கிரகநிலைகள் உண்டு. ஊதிய உயர்வு, பதவி உயர்வோடு கூடிய இடமாற்றம் கிடைக்க உள்ளது. சிலருக்கு பணி நிரந்தரமாகும். குரு மூன்றில் இருப்பது சிக்கனமாக இருக்க வேண்டும் என்பதை காட்டுகிறது. செலவுகள் அதிகரிக்கும். ஐந்தாம் இடத்தில் கேது இருப்பதால் பிள்ளைகள் விஷயத்தில் கவனம் தேவை. சுபகாரியங்களை செய்யும் பொழுது சிறிய தடைகள் ஏற்படலாம். அதிக அலைச்சலும் உழைப்பும் உண்டு. பரிகாரம்: செவ்வாய்க்கிழமையன்று விநாயகரை வணங்கிவிட்டு காரியத்தை தொடங்க வேண்டும். வெற்றி கிடைக்கும். அடுத்தது ரிஷபம். ராசியாதிபதி சுக்கிரன் தனஸ்தானத்தில் பலம் பெற்றிருக்கிறார். குடும்பஸ்தானமும் அது என்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அன்பும் நிலவும். தனக்காரகரான குருவும் அதே ஸ்தானத்தில் இருப்பது சாலச் சிறந்தது. பத்தாம் இடத்தில் சனி ராகு இருக்கிறார்கள். தொழிலில் கவனமாக இருக்க வேண்டியதன் அவசியம் சுட்டிக்காட்டுகிறது. கவனக்குறைவான செயல்கள் நஷ்டத்தை தந்துவிடும். சுபச்செலவுகள் உண்டு. சுபகாரிய முயற்சிகள் பலிக்கும். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டு. சிலருக்கு எதிர்பாராத பணவரவும் கிடைக்கும். வெளிநாட்டு வேலை முயற்சி வெற்றி பெறும். சுகஸ்தானத்தில் கேது இருப்பதால் வீண் அலைச்சல்களும் கற்பனையான குழப்பங்களும் மனதில் இருக்கும். தாயாரின் உடல்நிலையில் கவனம் தேவை. கூட்டாளிகளால் பிரச்சனைகள் உண்டு. பெற்றோர் வழியில் பிரச்சனைகள் உண்டு. பூர்வீக சொத்தில் மன கஷ்டங்கள் ஏற்படலாம். பிற விஷயத்தில் எக்காரணத்தை முன்னிட்டும் தலையிட வேண்டாம். சந்திராஷ்டமம் ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பதினொன்று பத்து மணி முதல் ஏழு ஐம்பத்தி ஏழு மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். வாதப்பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பரிகாரம்: சனிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். அடுத்தது மிதுனம். ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்குரிய சுக்கிரன் அமர்ந்து ஏது ஏழாம் இடத்தை பார்வை செய்வதால் பெரும் பாதிப்பு இருக்காது. அதற்கு தகுந்தபடியாக குருவும் சப்தமஸ்தானத்தை பார்க்கின்றார். மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கும் கேது உங்களுடைய சிந்தனையை வளப்படுத்தி முயற்சிகளை வெற்றி பெற வைப்பார். ராசிநாதன் புதன் இரண்டாம் இடத்தில் சூரியனோடு இணைந்து யோகத்தை தருகின்றார். பத்திரிகை, தகவல் தொழில்நுட்பத்துறையில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைக்கும். குடும்பஸ்தானமான இரண்டாம் இடத்தில் சூரியன் இருக்கின்றார். அது நீர் ராசி என்பதால் பெரிய அளவு பாதிப்பு இருக்காது. கோபத்தையும் அவசரத்தையும் கட்டுப்படுத்த வேண்டிய கட்டுப்படுத்த வேண்டும். ஜென்மகுரு சில கஷ்டங்களை தரவே செய்வார். கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் அவ்வப்பொழுது எழும். அதை பெரிதுபடுத்த வேண்டாம். சந்திராஷ்டமம் ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு ஏழு ஐம்பத்தெட்டு மணி முதல் பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிகாலை ஒன்று ஐம்பத்தெட்டு மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேசில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பரிகாரம்: பெருமாள் கோயிலுக்கு சென்று பெருமாளையும் தாயாரையும் வணங்குங்கள். அடுத்தது கடகம். சுக லாபாதிபதி சுக்கிரன் ராசிக்கு பன்னெண்டில் குருவோடு இணைந்திருக்கிறார். மூன்றாம் இடத்தில் செவ்வாய் வீரியஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது சிறப்பு. தைரியமும் உற்சாகமும் அதிகரிக்கும். சனி வக்கரகதியில் இருப்பதாலும் செவ்வாயின் பார்வை இல்லாமல் இருப்பதாலும் சென்ற வாரத்திலிருந்த சில கஷ்டங்கள் படிப்படியாக குறையும். எதிர்பாராத நன்மையும் உண்டு. ராசியில் புதன் சூரியனோடு இணைந்திருக்கிறார். சில அலைச்சல்களும் பிரயாணங்களும் உண்டு என்றாலும் அதில் ஆதாயம் உண்டு. கலை கிரகமான சுக்கிரன் சில எதிர்பாராத வாய்ப்புகளை வழங்கி பொருளாதார நிலையை உயர்த்துவார். ராசியில் சூரியன் புதன் இணைந்திருப்பதால் அலைச்சல்களும் அதனால் ஏற்படும் உடல் அசதி, சோர்வு, கண்ணெரிச்சல், தலைவலி முதலிய பிரச்சனைகளால் அவதிப்படும் வாய்ப்பு உண்டு. உணவுகளில் ஒவ்வாமை ஏற்படும். வெளியில் அதிகம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். எதிலும் உணர்ச்சி வசப்படாமல் பிரச்சனையை கையாளுங்கள். சந்திராஷ்டமம் பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிகாலை ஒன்று ஐம்பத்தி ஒன்பது மணி முதல் பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிகாலை ஐம்பத்தெட்டு மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். பரிகாரம்: வெள்ளிக்கிழமை தோறும் அம்மன் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். அடுத்தது சிம்மம். ராசிநாதன் சூரியன் பன்னெண்டில் இருந்தாலும் உங்களுடைய கவலைகளை தீர்ப்பது லாபஸ்தானத்தில் உள்ள குருவும் சுக்கிரனும் தான். இரண்டு சுபகிரகங்கள் லாபஸ்தானத்திலிருந்து உங்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்ப்பதால் எல்லா விதத்திலும் மிகுந்த நன்மை உண்டு. பொருளாதார ஏற்றம், குடும்பத்தில் அமைதி, கணவன் மனைவி ஒற்றுமை போன்றவை ஏற்படும். சப்தமஸ்தானத்தில் சனி ராகு இருந்தாலும் குருவின் ஒன்பதாம் பார்வை பிரச்சனையை கட்டுக்குள் வைத்திருக்கும். ஐந்தாம் இடம் வலுப்பெறுவதாக வலுப்பெறுவதால் திருமணமான பெண்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். கிரக நிலைகளை கவனத்தில் கொள்ள வேண்டும். சுபகாரியங்கள் பலிதமாகும்.
ராசியில் கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். அது அவருக்கு பகைராசி. அதோடு கேது விரக்தி மனப்பான்மையை தருபவர். குடும்ப பிரச்சனைகளை புத்திசாலித்தனமாக கையாளுங்கள். இரண்டில் செவ்வாய் இருப்பதால் டென்ஷன் அடைய வேண்டாம், கோபப்பட வேண்டாம். பரிகாரம்: செவ்வாய் குடும்பஸ்தானத்தில் இருப்பதால் முருகனை வணங்குங்கள், நன்மை கிடைக்கும். அடுத்தது கன்னி. ராசியில் செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். மூன்றுக்குரிய செவ்வாய் தைரியஸ்தானாதிபதியாக அதிபதியாகி ராசியில் அமர்ந்திருப்பதால் எதையும் துணிவோடு எதிர்கொள்ளும் ஆற்றல் இருக்கும். ராசிநாதன் புதன் லாபஸ்தானத்தில் சூரியனோடு இணைந்திருக்கிறார். இருவருக்குமே அந்த இடம் சிறப்பு என்பதால் நினைப்பது நிறைவேறும், நினைப்பதும் நன்றாகவே இருக்கும். தகவல் தொழில்நுட்பத் துறையில் உள்ளவர்களுக்கும் அரசாங்க ஊதியம் பெறுபவர்களுக்கும் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு முதலியவை கிடைக்க வாய்ப்புண்டு. ஆறில் சனி ராகு இணைந்து உங்கள் எண்ணங்களை நிறைவேற்றுவார்கள். ராசியில் செவ்வாய் இருப்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். தேவையில்லாத அதிகப்படியான விஷயங்களையும் எதிர்மறை கருத்துகளையும் கூற வேண்டாம். வார்த்தைகளில் கவனம் தேவை. பன்னெண்டில் கேது இருப்பதால் தூங்கும் போது ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து தூக்கத்தை கெடுக்கும். கெட்ட கனவுகள் வரலாம். குரு சுக்கிரனோடு இணைந்திருப்பதால் புது முயற்சிகள் எதுவும் இப்போதைக்கு வேண்டாம். பரிகாரம்: வாரந்தோறும் அருகிலுள்ள பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். உங்களது பிரச்சனைகள் தீரும். அடுத்தது துலாம். ராசிநாதன் ஒன்பதில் இருப்பதும் அங்கே உள்ள குரு ராசியை பார்ப்பதும் மிகச்சிறப்பான பலன்களை தரும். இரண்டு சுபகிரகங்களின் வலிமை துலா ராசிக்காரர்களுக்கு யோகம். அந்த வகையில் பொருளாதாரம், குடும்ப நிலைமை மற்றும் எதிர்பார்ப்பு எல்லாமே சிறப்பானதாக இருக்கும். விரும்பியது கிடைக்கும் அல்லது கிடைத்ததை விரும்புவீர்கள். வீட்டில் ஆடம்பர பொருள்கள், துணிமணிகள் வாங்க வாய்ப்பு உண்டு. குடும்பச் செலவுகளை எளிதாக சமாளித்து விடுவீர்கள். பழைய கடன்களும் அடைபடும். சுபகாரிய முயற்சிகள் கைகூடும். சூரியன் பத்தில் அமர்ந்திருப்பதால் அரசாங்க காரியங்களில் சாதகம் உண்டு. தொழில் போட்டிகள் கடுமையாக இருக்கும். ஐந்தில் சனி ராகு இணைந்து இருப்பதால் வழக்குகள், சொத்து பிரச்சனைகளில் தாமதம் நீடிக்கும். சாதகமாக முடிவது சற்று சிரமம். பத்தில் புதன் அமர்ந்திருப்பதால் இடமாற்றங்கள் ஏற்படலாம். பரிகாரம்: வெள்ளிக்கிழமை துர்க்கைக்கு விளக்கு போடுங்கள். நீங்கள் வேண்டியது கிடைக்கும். அடுத்தது விருச்சிகம். ராசிநாதன் செவ்வாய் லாபஸ்தானத்தில் பலமாக இருக்கின்றார். அவர் உங்கள் ஐந்தாம் இடத்தையும் பார்ப்பது சிறப்பு. நிலம், வீடு முதலிய விஷயங்கள் சாதகமாக இருக்கும். வீடு கட்டும் முயற்சி பலிக்கும். மனை வாங்கி போடுவதாக இருந்தால் அதற்காக வாய்ப்பு வந்து சேரும். பாகிஸ்தானத்தில் புதன் இருப்பதால் பத்திரிகையாளர்களுக்கும் ஊடகவியலாளர்களுக்கும் முன்னேற்றமான பாதை பிறக்கும். ஊதிய உயர்வு கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள், புதிய வாய்ப்புகள் மூலம் வெளிச்சம் பிறக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். அஷ்டமத்தில் குரு சுக்கிரன், பாகிஸ்தானத்தில் சூரியன், நான்காம் இடத்தில் சனி ராகு என பல கிரக நிலைகளும் சாதகமற்றே இருப்பதால் செலவுகளை கவனித்து செய்ய வேண்டும். மருந்துகளை மிகச் சரியாக உட்கொள்ள வேண்டும். தேவையற்ற அலைச்சலையும் பிரயாணங்களையும் குறைத்துக் கொள்ளுங்கள். மன அழுத்தம் இல்லாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: உடல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். அடுத்தது தனுசு. ராசிநாதன் லாபாதிபதி சுக்கிரனோடு இணைந்து ஏழில் இருப்பதும் இருவரும் இணைந்து ராசியை பார்ப்பதும் சிறப்பு. குடும்ப உறவுகள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். அலைச்சல் இருந்தாலும் அவ்வப்பொழுது ஆறுதல் கிடைக்கும். செலவுகள் அதிகரித்தாலும் சிக்கனத்துக்கு வழி கிடைக்கும். மூணில் சனி ராகு இணைப்பு உங்களுக்கு வெற்றி பாதையை காட்டும். வருமானம் போதிய அளவு உண்டு. புதன் அஷ்டமத்தில் இருந்தாலும் அதிக கஷ்டங்கள் வராது. அலுவலகத்தில் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு அங்கீகார அங்கீகாரமும் நல்ல பெயரும் கிடைக்கும். உங்கள் முயற்சிக்கு தகுந்த சன்மானம் பெறுவீர்கள். சப்தமஸ்தானத்தில் குரு சுக்கிரன் இணைந்திருக்கிறார்கள். ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள். சர்க்கரை நோய் உள்ளவர்கள் தீவிரமான கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். அலுவலக சூழ்நிலை பிரயாணங்களை தந்து கொண்டே இருக்கும் என்பதால் அதற்கேற்றபடி உணவு கட்டுப்பாட்டையும் மருந்து மருந்து கட்டுப்பாட்டையும் பின்பற்ற வேண்டும். ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: ஸ்ரீ ராமஜெயம் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சொல்லிவிட்டு உங்கள் காரியங்களை செய்யுங்கள், ஜெயமாகும். அடுத்தது மகரம். சுக லாபாதிபதி செவ்வாய் பாகிஸ்தானத்திலிருந்து தைரியஸ்தானத்தை பார்வையிடுவதன் மூலமும் தைரியமும் செயல்களில் நேர்த்தியும் இருக்கும். சகோதர உறவுகளால் ஆதாயம் உண்டு. குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக உங்கள் தன குடும்பஸ்தானத்தை பார்வையிடுவதால் சனி ராகுவின் தீமை குறையும். வெளிநாட்டு வேலை, பயணம் முதலிய விஷயங்கள் சாதகமாக இருக்கும். பொருளாதாரத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். வரவை விட செலவுகள் அதிகரிக்கலாம். கடன்கள் வாங்க நேரிடலாம். மேலதிகாரிகளிடம் எச்சரிக்கையோடு நடந்து கொள்ளுங்கள். ஆறாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதால் ஏதாவது ஒரு கவலை உங்கள் மனதை அரித்துக் கொண்டே இருக்கும். தொழில் போட்டிகளால் மன அழுத்தம் ஏற்படலாம். வேலை செய்யும் இடத்தில் பணிச்சுமை அதிகம் இருக்கும். குடும்ப பெண்களுக்கு மனபாரம் அதிகரிக்கும். எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: வயதானவர்களுக்கு உதவுங்கள். அடுத்தது கும்பம். ஒன்பது கிரகங்களில் பாதிக்கு பாதி, அதாவது நான்கு கிரகங்கள் உங்களுக்கு சகாயம் செய்யும் நிலையில் இருக்கின்றன. அதுவும் குறிப்பாக சுப கிரகங்களான குருவும் சுக்கிரனும் உங்கள் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறார்கள். புதனும் சூரியனும் ருணரோக சத்துருஸ்தானத்தில் இருப்பது சிறப்பு. அரசாங்க அனுகூலம் உண்டு. வேலைவாய்ப்பு தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். தகவல் தொழில்நுட்ப துறையில் உள்ளவர்களுக்கு உத்தியோக முன்னேற்றம் உண்டு. ஆசிரியர் தொழில், ஆடிட்டர் தொழிலில் உள்ளவர்களுக்கு முன்னேற்றம் தரும் வாய்ப்புகள் கிடைக்கும். கலைத்துறை சிறப்பாக இருக்கும். பொருளாதார முன்னேற்றம் உண்டு. குடும்ப பிரச்சனைகள் கட்டுக்குள் இருக்கும். சனி ராகு தோஷம் சற்று குறையும். ராசியில் சனி வக்கரமாக இருப்பதும் ராகு இணைந்திருப்பதும் ஏழாம் இடத்தில் மற்றொரு சர்ப்ப கிரகமான கேது அமர்ந்து உங்கள் ராசியை பார்ப்பதும் செவ்வாய் அஷ்டம செவ்வாயாக இருந்து உங்கள் தன லாபஸ்தானத்தை பார்வையிடுவதும் சிறப்பான பலன்களை தராது.
ரியல் எஸ்டேட் துறைகளில் கடுமையான பின்னடைவு இருக்கும். சகோதர உறவுகள் கருத்து வேறுபாடுகளை தந்து மன அமைதியை குறைக்கும். இதிலும் கவனமும் பொறுமையும் இந்த நேரத்தில் தேவை. பரிகாரம்: சனிக்கிழமை தோறும் நவகிரக சன்னதிக்கு சென்று பிரார்த்தனை செய்து வாருங்கள், நல்லதே நடக்கும். அடுத்தது மீனம். குடும்பாதிபதி செவ்வாய் கன்னி ராசியிலிருந்து உங்கள் ராசியை பார்வையிடுகிறது. கேந்திரத்தில் குரு அமர்ந்து பார்வை பலம் தருவதால் சற்று சிரமம் குறைந்தாலும் முழு அளவில் நீங்காது. பலம் என்று பார்த்தால் ஆறாம் இடத்தில் உள்ள கேதுவை சொல்லலாம். மற்றபடி பல கிரகங்களும் சாதகமற்ற நிலையில் இருப்பதால் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். வருமானம் ஓரளவு இருக்கும், ஆனால் சேமிப்பிற்கு வழி இருக்காது. சிக்கனமாக செலவு செய்ய வேண்டும். கவனம் சிதறாமல் அன்றாட பணிகளை செய்வதன் மூலம் சிரமத்தை குறைத்துக் கொள்ளலாம். விரயஸ்தானம் பலம் பெற்றிருப்பதால் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். உடல் உபாதைகள் கூடுதலாக இருக்கும். வேளா வேளைக்கு மருந்து சாப்பிடுவதும் தேவைப்பட்டால் மருத்துவ ஆலோசனை பெறுவதும் நல்லது. பிரச்சனைகள் தலைமாட்டில் இருப்பதால் நீங்களே அதில் தலையை கொடுத்து மாட்டிக்கொள்ள வேண்டாம். என்ன இருக்கிறதோ அதை மட்டும் இப்போதைக்கு செய்து கொண்டிருங்கள். காலம் மாறும், அதுவரை பொறுமை தேவை. பரிகாரம்: அருகிலுள்ள ஈஸ்வரன் கோயிலுக்கும் பெருமாள் கோயிலுக்கும் தீபத்துக்கு எண்ணெய் வாங்கி கொடுங்கள். உங்கள் இஷ்ட தெய்வ பிரார்த்தனையை விடாமல் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.